நிலக்கடலையும் மக்காச்சோளமும் மண்ணில் விதைக்கக்கூடிய கருவியுடன் உங்களுக்கு இதோ.
வணக்கம் விவசாயி நண்பர்களே. பார்த்தீங்கன்னா நிலக்கடலை மற்றும் மக்காச்சோளம் போன்ற பயிர்களை சாகுபடி செய்ய அற்புதமான ஒரு மிஷின். ஏற்கனவே இந்த மிஷினை நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அன்பான நண்பர்கள் இந்த பகுதியில் வாங்கி விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய வயல் வெளி தோட்டங்களில் வந்து மக்காச்சோளம் சாகுபடி பண்ணணும், நிலக்கடலை சாகுபடி பண்ணணும் அப்படின்னா தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 99 42 55 18 06 என்ற தொலைபேசி எண்ணை தொட்டு குறைந்த கட்டணத்திலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயிர் சாகுபடி பண்ணி தராங்க. நீங்கள் அணுக வேண்டிய தொலைபேசி எண் மீண்டும் 99 42 55 18 06.
வணக்கம் வேளாண்மை பெருங்குடி மக்களுக்கு. எங்களுடைய ஏரிக்காடு பூபதி நண்பர் இருக்கார். அவருக்கு உறுதுணையாக இருந்த நண்பர்கள் தான் இந்த நிலக்கடலையும் இந்த மக்காச்சோளமும் போடக்கூடிய காட்சிகள். இது வந்து ஒரு ஆள் வச்சு முதல்லலாம் போட்டுட்ருப்பாங்க. அது 10 ஆள் 20 ஆள் வேணும்னு வச்சுங்களேன். ஒரே ஆள் ஈஸியாக போடக்கூடிய கருவியுடன் அறிவியல் வளர்ச்சியால் இப்படிலாம் நடந்திருக்குது. இந்த பயிரிடும் காட்சி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஏதாச்சும் உங்களுக்கு தேவைன்னா நண்பர் சொல்லியிருப்பார், அந்த முகவரியில் நீங்கள் அணுகுங்க. நண்பர் வந்து பைரவ் எஃப்எம் வச்சுருக்காரு. அவருக்கு எங்கள் சேனலுக்கு வந்தமைக்கு ரொம்ப நன்றி. அந்த பைரவ் எஃப்எம் தொடர்ந்து சிறப்பான செயல்பட எங்களுடைய வாழ்த்துக்கள் Kaadu Perukki பனையின் சார்பாக.